இலங்கு சாறுகளை புசித்து இரவும் பகலும் காலம் கழிப்பது மிகவும் நல்லதென்று தோன்றுகிறது.
தருமநந்தனா, உன் யோசனை மிகவும் நன்றாக இருக்கிறது. இதுவா நீதி? ஒருவரோடு ஒருவர் பகைத்து யுத்தம் செய்வது பாவமான காரியம் என்று மிடுத்து பலம் பொருந்திய தம்பிமார்களுடன் வனத்தை அடுத்து வாசகம் செய்ய போவீரானால் பாண்டவர்கள் தந்தையுரைத்த வார்த்தையை தட்டாமல் போனால் போனார்கள் என்று சிலர் சொல்லுவார்கள். பங்காளிகளுடன் போரிட்டு சபதத்தை முடித்துக் கொள்ள கையாலாகாமல் பயந்தோடி போனார்கள் போனார்கள் என்று பலர் பழிப்பார்கள், ஏசுவார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் போட்ட சபதமும் பொய்த்துவிடும். அதனால் பெரும் பாவமும் வந்து நேரும்.
மைத்துனரே, எங்கள் நிமித்தமாக துரியோதனத்துக்கு தூது சென்று அவனிடத்தில் எங்கள் கருத்தை காட்டி பேசினால் ஒருவேளை எங்களுக்குரிய பாகத்தை கொடுத்தாலும் கொடுப்பான். தேவரீர் சென்று பேசியும் கொடாமல் போவானாயில் போரிட்டு பெற்றுக் கொள்வதில் பழியொன்றும் வராது. ஐயனே, தாங்கள் அஸ்தினாபுரம் சென்று அவனை கண்டு எங்களுக்குரிய நாட்டை கேளும். அதை கொடுப்பதில்லை என்று மறுப்பானாயில் எங்கள் ஐந்து பேருக்கும் இந்திர பிரஸ்தம், யம பிரஸ்தம், அவந்தியாபுரி, வருணாபுரி, இந்திராபுரி என்னும் ஐந்து ஊரையாவது கேளும். அதையும் கொடாமல் போவானாயில் ஐந்து மனைகளாவது கொடு என்று கேளும். அதுவும் இல்லை என்றால் யுத்தத்துக்காவது வருகிறாயா என்று சம்மதித்து வாரும். என் ஐயனே, இதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஓ ஆபத்தாந்தவா, அநாதரட்சகா, எங்கள் அண்ணாவாகிய தர்மபூபதியானவர் தன்மானம் பிறர்மானம் என்பதை சற்றும் உணராமல் சொல்லும் வார்த்தைக்கு நான் என்ன செய்வேன்? அண்ணா, மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மகுடவர்த்தனர்களும் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் பட்டவர்த்தனர்களும் பதினெண் பூமி மன்னர் மாண்டலிகரும் ஐம்பத்தாறு தேசத்து அரச வர்க்கமும் பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், கர்ணன், சகுனி, சல்லியன், அதிரதர், சமரதர் முதலிய சமஸ்தான பேர்களும் நிறைந்திருந்த ராஜசபையிலே விரித்த கூந்தலையுடைய திரௌபதியை மானபங்கம் பண்ணிவித்த நாளில் அந்த பெண்ணானவள் மெத்தவும் நாணமடைந்து திக்கில்லா பாவியானேனே தெய்வமே என்று முறையிட்ட போது சரீரம் துடித்தெழுந்த எங்களை கோபியாதீர்கள், பதறாதீர்கள், ஆக்க பொறுத்த பசி ஆறுகிற மட்டும் பொறாதோ என்று சொல்லி அடக்கி இந்த குருகுலத்துக்கும் நமக்கும் தீராத பெருமொழியை உண்டாக்கி வைத்தீர். அது மட்டுமல்ல, கள்ள தவறு கொண்டு சூதாடி ஜெயித்து நம்மை தீப்படுகின்ற காட்டில் ஓட்டிவிட்ட ஓட்டிவிட அதற்கும் சம்மதித்து பதிமூன்று வருடம் கழித்து பிழைத்து வந்தும் இன்னும் பகையை முடிக்க மனமில்லாமல் தூதனுப்பி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றீரே அண்ணா தர்மபுத்திரரே. இதை எண்ணும் பொழுது துரியோதனன் செய்த கொடுமையை பார்க்கலும் நின் கிருபைக்கு நான் மிகவும் பணிந்தேன். அண்ணா, உன்னையே வனவாசம் போகச் சொன்ன அந்த கண்ணற்ற திருதராட்டினுடைய காதலனாகிய துரியோதனன் ஆண்டு வருகின்ற பூலோகம் முழுமையும் ஒரு குடைக்கீழ் இன்றைக்கே நீராளும்படியாக தருவி. அது மட்டுமல்ல, நம்முடைய நாட்டை கை கொண்டு நம்மை காட்டில் ஓட்டிவிட்ட அந்த துரியோதனாதவன், ஐயோ அநியாயமே, என் ஆட்சியை தருமராஜன் அடித்து பிடுங்கிக் கொண்டார் என்று தேவரீர் வெறுத்துக் கொள்ளா கொள்ளாதபடியாக இந்திர பதவியை அவன் ஆளும்படியாக தருவி. ஓ சுவாமி, நன்றாக யோசியுங்கள். எங்கள் அண்ணா தர்ம எங்கள் அண்ணா துரியோதனுடைய யுத்தம் செய்து பகையை முடித்தார். அன்று அவிழ்த்து விட்ட கூந்தலையும் புலம்பிக் கூறிய சபத சொற்களையுடைய திரௌபதிக்கு அவ்விரண்டையும் முடித்துக் கொள்ளும்படியாக முடித்து விட்டார். தம்பிமார்களாகிய நாங்கள் நால்வரும் சபையில் போட்ட சபதங்களை தடையில்லாமல் முடிப்பு முடிக்கும்படியாக முடித்து விட்டார். பூலோகத்திலேயே கீர்த்திமான் என்றும் தன் பெயரை நிலைநாட்டி விட்டார். இப்படிப்பட்ட பெயரை யார் எடுக்கப் போகிறார்கள்? இவர் உடனே பிறந்த நாங்களும் பெற்ற பேர் போதும் போதும், இன்னும் எங்களை முடிக்க காத்து கொண்டிருக்கிறார் எங்கள் அண்ணா தர்மநந்தனர். சுவாமி, யாவரும் போர்கோலம் கொண்டு வருகின்ற யுத்த களத்திலே துரியோதனாதியார்களையும் அவர்களுக்கு துணை வரும் அனைவரையும் கணப்பொழியில் முடித்து போட்ட சபதத்தை நிறைவேற்றி நாட்டை பட்டங்கட்டி அரசாள்வதை விட்டுவிட்டு இன்னும் தூதனுப்பி துரியோதனனை வணங்கி அவன் போடுகின்ற பிச்சையை அச்சாரமாக பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார் எங்கள் அண்ணா தர்மபுத்திர மகா. ஐயோ, இந்த குருகுலம் பட்ட பாட்டையும் கெட்ட கேட்டையும் நான் என்னவென்று சொல்வேன்?
குருகுல சிகாமணியாகிய தம்பி, குற்றம் பார்க்கும் இடத்திலேயே சுற்றம் உண்டோ? ஒரு குலத்திலே பிறந்த அண்ணன் தம்பி மாருடனே கூடி வாழ்வதை விட வேறோர் உறுதி உண்டோ? பெரிதாகி இப்பூமியை பெறுவது காரணமாய் கருதி பாகத்தை தரிப்பது நம் இரு திறத்தவர்களுக்கும் நஷ்டம் அல்லவா? செத்தவன் வீட்டிலே தீட்டு யாருக்கன்றி, உற்றார் பெற்றார் முதியவர்கன்றி மற்றவர்களுக்கு என்ன என்பது போல் ஒரு குலத்திலே பிறந்த உரிமையுள்ள நமது பெரிய தந்தையின் பிள்ளைகளாகிய தம்பிமார்கள் அறியாமையினால் சபையில் சொன்ன வார்த்தை நமக்கு இழிவை உண்டாக்குமா? நமக்கு சம்பந்தமில்லாமல் அந்நியரால் சொல்லப்பட்டதல்லவோ? பெரிய இழிவாக்குடன் தம்பி அதை யோசித்து பார். கண்ணிலே விரல் பட்டால் அந்த கையை துண்டித்து விடலாமா? பொறுமை எப்பொழுதும் கடலிலும் பெரிது என்னும் வாக்கியத்தை அனுசரித்து சண்டையை நிறுத்தி சாந்தி சமாதான முதலிய வழிகளெல்லாம் பார்த்து அதிலும் ஒத்து வராமல் போவானாகில் பின்னால் யுத்தத்தை பற்றி யோசிக்க வேண்டியது. அதை விட்டு ஆரம்பத்திலே வீராப்பு கொண்டு யுத்தம் என்று பேசுவது முறையல்லப்பா.
என் கோவே, துரியோதனிடம் தூதனுப்பி அவன் அபிப்பிராயத்தை தாங்கள் அறிய இஷ்டம் கொண்டால் அதற்காக கிருஷ்ணதேவரை அனுப்பி அவர் திருவடியை நோகச் செய்யாதீர்கள். என்னை அனுப்பி வையுங்கள். நானே துரியோதனிடம் தூதுவனாக சென்று வருகிறேன். <laughs> அண்ணா, மலையை கண்ட தண்டையைப் போல வலுவேறிய கரத்தில் இருக்கும் தண்டாயுதத்தின் பிரபலம் கண்டும், அண்ணன் அர்ஜுனுடைய காண்டீபத்தின் வலிமையைக் கண்டும், நகுல சகாதேவர்களின் வல்லமையைக் கண்டும், நமக்கு சகாயமாய் துணைப்பட்டிருக்கும் கிருஷ்ணமூர்த்தியின் நிலைமையைக் கண்டும், இந்த துராபதை விரித்த அழகாபாரத்தைக் கண்டும், ஒரு மாத்திரைப்பதில் துரியோதனாதியாரை சர்வசங்காரம் பண்ணி மகிழ்ச்சி அடையாமல் பகையாளியின் குடையின் கீழ் ஒதுங்கி வாழும்படியாக எண்ணி இருக்கின்றீர். இதை எண்ணும் பொழுது என் புயங்கள் ரெண்டும் அற்று விழுந்து விடும் போல் இருக்கிறது.
அப்பா கிருஷ்ணா, பூமியிலே முன்பிறந்த தமையன்மார் ராஜநீதி முறைமை சொன்னால் பின் பிறந்த தம்பியான நீ பிழை சொல்லி மறுக்கலாமா? கூடாது. உன் கோபத்தை அடக்கிக் கொள்.
அண்ணா, அந்த காலத்திலே துரியோதனன் பண்ணிய அக்கிரமங்களை எல்லாம் அவமதிப்பையும் பொறுத்த பொறுமைகள் எல்லாம் போதாமல் இன்னும் பொறுக்க சொல்லி பொழுது விடிய மட்டும் தர்மத்தையே சொல்லிக் கொண்டிருந்தார். எப்போது பகையை முடித்து நாம் தலையெடுப்போம், அப்போது தலையை விரித்துக் கொண்ட துரோபதை எப்போது கூந்தலை முடித்துக் கொள்வார்? தேவர்கள் ஆனாலும் இன்னும் ராக்கசர்கள் ஆனாலும் இன்னும் வலிமை பெற்றவர்கள் எவர்களானாலும் எதிர்த்தவர்களுடைய ஈரலை பற்றி பிரார்த்தனை தனக்கு இறை என்று நினைத்திருக்கிறது. அண்ணா, என் கையில் இருக்கும் பானம் குருநாட்டை என்ன நிமித்தமாய் சிறியோரத்தில் வேண்டி பெறுவது? ஐயோ, பாண்டவர்கள் சகாயனும் விஜயன் இருந்தால் என்று இப்போது கேட்கின்றீரே. எப்போதோ நம்முடைய நாட்டை இறந்து பெற வேண்டும். அண்ணா, ராசசபையிலே துரோவரரை துயில் உருவினா தம்பி துர்ச்சோதனா என்று துரியோதனன் சொன்ன போது அவன் திக்கிலான வரை போல் தியங்கி கலங்கி தாரை தாரையாக கண்ணீர் செறிந்து கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி கதறும் போது நாங்கள் ஐவரும் ஜீவன் இல்லாத உடலை போல் ராஜசபையிலே பார்த்து கொண்டிருந்தது குற்றம். இனி ஒரு நீதி தீர வேண்டுமா? இன்னும் இருந்த நாடு வேண்டுவதா? மன்னனுக்கே அழகே இல்லை அண்ணா. அண்ணா, நமது கிருஷ்ண தேவர் நமக்காக தூது போய் நாம் சொல்லிய வாக்கியங்களை எல்லாம் தேவாமீதம் போல் கலக்கி துரியோதனுடைய காதுகளில் வார்த்தாலும் அவன் கேளான். ஏனென்றால் வளர் நிலத்தில் முளைய வீசிய விதைகளை விதைத்தாலும் முளையாது. வளர்த்தக்கூடிய பாம்புக்கு பால் வார்த்து வளர்த்தாலும் கொடிய விஷத்தைத்தான் தருமோ, அது குணமாகிய அமிலத்தை கொடுக்காது. சர்க்கரையை மணல் போல் பரப்பி பாலேறி பாய்ச்சி தேன்மாறி பொழிந்து வேமானது கசப்போ அல்லது இனிப்புறாது. அதுபோல் துரியோதனுடைய உள்வினால் கெடுமதி கண்ணுக்கு தோன்றவில்லை. ஆதலால் கிருஷ்ண சுவாமியை அவமதித்து பேசுவானோ அல்லது நியாயமாகிய உத்தாரம் சொல்ல மாட்டான். ஆதலால் தூது அனுப்ப நினைப்பது அபாயம் அண்ணா.
சற்று சற்று பொறுமையாக இரு அர்ஜுனா. நகுலா, நீ என்ன சொல்கிறாய்?
அரிவாசு தேவா, அண்ணா தீர்ப்பதற்கரிய பகையானது மேலிட்டிருக்க கோவினங்களை காத்தருளிய கோபாலன் தூது போய் உரைத்தாலும் குருநாட்டையும் அரசாட்சியையும் அந்த துரியோதனன் ஒரு காலும் கொடுக்க மாட்டான். சிறியோன் சொல்லும் வாக்கியத்தை செம்மையாக யோசிக்க வேண்டும்.
நல்லது நகுலா, அமரும். சகாதேவா, வலு சௌரியத்தையுடைய பீமசேனன் சொன்னதும் வலிமையுடைய அர்ஜுனன் சொன்னதும் மனோதிடம் கொண்ட நகுலன் சொன்னதும் கேள்விப்பட்டோம். உமது கருத்தையும் சொல்.
ஓ ஆதிநாராயணாகிய ஸ்ரீகிருஷ்ண தேவரே, நீர் நினைத்தபடியே தூது போனால் என்ன, போகாமல் நின்று விட்டால் என்ன? துரியோதனன் பாண்டவர்களுக்கு பூமி கொடுத்தால் என்ன, கொடாவிட்டால் என்ன? பூங்கோதையுடைய அழகாபாரத்தை இந்த திரௌபதி முடிந்தால் என்ன, முடியாமல் விரித்தால் என்ன? நீர் எண்ணியிருக்கும் காரியம் கடைசியில் முடிய போகிற விதம் அடியேனுக்கு தெரியுமே. ஸ்ரீகிருஷ்ண தேவரே, அன்று பூதையினுடைய விஷப்பாலாகிய முளைப்பாலை உண்டு சாபம் பெற்ற மருத மரத்தை உதைத்து உயர்ந்த சடாசரன் விழும்படியாக உந்தி விந்தையாகிய கன்றால் விளாங்கனி எறிந்த நந்தகோபாலன் யசோதை பிராட்டியார் அகமகிழாதோறும் மனையில் தோறும் புகுந்து தந்தருளிய புருஷோத்தமராகிய கபட நாடகரே, இங்கே நீர் செய்கின்ற நியாயமும் மாயமும் ஒருவருக்கும் தெரியாமல் போயினும் எனக்கு தெரியும். ஆகையால் சத்தியமாக உம்முடைய திருவுளத்திற்கு நினைப்பு எதுவோ அதுவே எனக்கு கருத்து.
தர்மரே, தம்பியாகிய சகாதேவன் உண்டு உடுத்து விளையாடும் பாலகனாகியால் மனம் வெறுப்பாக ஏதேதோ சொல்கிறான். ஆதலால் அவனை தனிமையில் கொண்டு போய் தெரியப்படுத்தி அழைத்து கொண்டு வருகிறேன். சும்மாவிருந்த எனக்கு சுமை கொண்டு வந்து வைத்தீர்கள் அப்பா. அப்பா, கொஞ்சத்தில் இருக்கிறதா குரங்கு மிளகு நீர் குடிப்பதற்கு? மைத்துனரே, நாலு பேரையும் கேட்ட தன்மை போல் உம்மையும் கேட்டால் நீயும் அவர்களைப் போல் ஏதாவது ஒரு கருத்தை கூறாமல் என்னை இழுத்து வெளியே போட எத்தனை நாள் காத்திருந்தீர்கள்? சகாதேவராஜனே, உமது இஷ்டப்படிக்கு பாரத யுத்தம் நடக்காமல் இருப்பதற்கும் யாவரும் பிழைப்பதற்கும் ஏதாவது உபாயம் உபாயம் உண்டானால் சொல்லும். அதன் பிறகு நாம் இருவரும் கலந்தாலோசித்து நிறைவேற்றி விடலாம்.
ஸ்ரீகிருஷ்ண தேவா, குள்ளநரியின் வாளைக்கொண்டே சமுத்திரத்தின் ஆழம் பார்க்க நினைக்கிறீர் சுவாமி. நீர் வேறு நான் வேறு என்று புறம்பாக விட்டு பேசாதீர். தேவரீர் சர்வதேசத்து நாகவர்க்கத்தையும் ராட்சதரையும் குருசேத்திரத்திலே ஒன்றாக கூட்டி சாம்பலாக்கி காற்றிலே தூத்திவிட்டு பூமி பாரம் குறைக்க வல்லவா தேவி தேவியார் கற்பத்தில் வந்து உதித்துள்ளீர்கள். மேகமேனியுடைய வேத வித்தகரே, பசுக்களை பரிபாலனம் செய்தருளிய பாக்கியரே ஸ்ரீஹரி கோவிந்தா, இதற்காகவே அவதாரம் எடுத்திருக்கும் தங்களை என்று இந்த பாரத யுத்தத்தை நீக்க வல்லவர் யார் இருக்கிறார்கள்?
சகாதேவராஜனே, நாம் இருவரும் கலந்து பேசுவதென்று நியமித்துக் கொண்ட பிறகு நீர் இன்னமும் கபடமாக பேசுவது நியாயமல்ல. உமது கருத்தை வெளிப்படுத்தும், பிறகு நான் சொல்கிறேன்.
ஓ காசாம்பு வண்ணா, என் வாக்கினாலேயே வெளிப்படுத்த வேண்டாம் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குமாயில் சொல்லுகிறேன் கேளும். சுவாமி, இப்போது இப்பூமண்டலத்தை பட்டம் கட்டி கொண்டாட வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்கிற துரியோதனராஜன், தர்மராஜன் இவ்விருவரையும் நாட்டை விடுத்து காட்டிற்கே விரட்டி இப்பூமியை முழுவதையும் கர்ணனுக்கே பட்டாபிஷேகம் செய்வித்து கர்ணனை கொல்லுகிறேன் என்று சபதம் கூறி பகைத்திருக்கின்ற அர்ஜுனனை முதலிலே கொன்றுவிட்டு பிறகு பந்துமித்திரர், பெரியோர்கள் முதலாகிய வெகு பேர்களுடைய தலையை வாங்க தன் கூந்தலை விரித்துக் கொண்டிருக்கும் திரௌபதியினுடைய கூந்தலை களைத்து மொட்டையாக்கி காலிலே விலங்கு பூட்டி வைத்து எமக்கு நேரிலே இருக்கும் உம்மையும் எம் கைகளால் பிடித்து கட்டுவேனேயானால் இந்த பாரத யுத்தம் விளையாமல் இருக்கும்படி செய்யலாம்.
சகாதேவராஜனே, நீ சொல்லுவது நல்ல உபாயம்தான். பாரத யுத்தம் நடக்காமல் இருப்ப இருக்க தர்மராஜனையும் துரியோதனையும் காட்டிலோட்டி அர்ஜுனனை வெட்டி அர்ஜுனனுக்கு ப கர்ணனுக்கு பட்டம் கட்டி அர்ஜுனனை வெட்டி துரோபதையை மொட்டையடித்து விலங்கு பூட்டி வைத்தால் ஒருவேளை பாரத யுத்தம் நடக்காமல் போனாலும் போகும். ஆனால் என்னை பிடித்து கட்ட வேண்டும் என்கிறாயே, எதற்கு?
சுவாமி, பாம்பின்கால் பாம்பறியாதா என்ன? மலையின் உயரத்தை மலையறியாது, மற்றவர்கள் அறியலாம். அதுபோல இந்த பாரதத்தை நடத்தி முடிக்க வேண்டும் என்பதற்காகவே தாங்கள் அவதாரம் எடுத்துள்ளீர்கள். இது எனக்கு தெரியாதா என்ன?
சகாதேவா, உன் அறிவையும் யுத்தியையும் மெச்சினேன். இங்கு பேசிய விஷயம் நம் இருவரை தவிர வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சுவாமி, நடக்கவிருக்கும் பாரத யுத்தத்திலே தங்கள் திருவடியிலே அடைக்கலமாக வந்து சேர்ந்துள்ள எங்கள் ஐவரையும் காத்தருள வேண்டும்.
ஆகட்டும் சகாதேவா, எழுந்திரு போவோம். திரௌபதா, பாண்டவர்களில் இளையோனாகிய இந்த சகாதேவன் வேறு விதமாக சொல்வான் என்று எண்ணி தனித்து போய் ஆலோசித்த காலத்தில் துரியோதன்பால் தூது போகச் செய்வதே உத்தமம் என்று தருமராஜா கூறிய கருத்தை போலவே தானும் எடுத்துச் சொல்கிறான்.
தெய்வமே தூது போக்கி பூமியை பெற்றுக்கொண்டு அவர்களுடன் குழாவி வாழ தர்மருக்கும் தர்ம பூபதிக்கும் சகாதேவருக்கும் மனமிருக்கும் அதில் நான் போட்ட சபதம் என்ன ஆவது? என்னை அவுத்துவிட்ட கூந்தலை நான் எவ்வாறு முடிப்பேன்? அண்ணா, நான் போட்ட சபதத்தை முடிக்காமல் என்னால் எப்படி உயிர் வாழ முடியும்?
என் தங்
லோகநாயனாய் நீங்கள் தான், தாங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
என் தங்கையாகிய மங்கையே, நீ கண் கலங்காதே. காரியம் ஒன்று முழுகி போகவில்லை. குடலறுபட்ட நரி கூப்பிடும் தூரம் ஓடுமோ? குணவதியே, நீ இதை குறித்து விசனப்படாதே. தர்மராஜா முதலியோரின் எண்ணத்தின்படி நான் அஸ்தினாபுரம் தூது போய் வருகிறேன். நீ இதை குறித்து தடுக்காதே, விசனப்படாதே. ஓ திரௌபதியே, நான் அஸ்தினாபுரம் தூது போய் வந்தவுடனே உன்னுடைய பின்னிய கூந்தல் மயிரியும் உன்னை பேரவையில் அவமானம் செய்த பேர்களின் உயிரையும் நானே முடித்து வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, உனது உன்னை அரசபையில் அவமானம் செய்த சத்துருக்களின் மனைவிமார்களின் கூந்தலையும் அவமானம் செய்த பேர்களையும் நானே முடித்து வைக்கின்றேன். உன்னுடைய உனது சத்துருக்களுடைய மனைமார்க உன் சத்துருக்களுடைய வாளாயுதம் போன்ற குழுவாயத்தில் உழுது வீர வரம்பு தூக்கி நின் சேறு திருத்தி ரத்த நீதி நீர் பாய்ச்சி பிராண வித விதைத்து வளர்த்த அரசர் குலமாகிய முதலை அறுத்து கழுகு பருந்து காக்கைகளுக்கு கணப்பிச்சை தந்து நயமனுக்கு கீர்த்தி என்னும் மேல்வாரம் குடித்து குடிவாரம் குவித்து ஐவருடைய துயர சகாரத்தையும் முடித்து முடித்து விடுவதற்கு உன் குமாரனாகிய அபிமன்னன் இருக்கிறானே, நீ ஏன் சஞ்சலப்படுகிறாய்? நீ ஒன்றும் கவலைப்படாதே.
வணக்கம்.
பாண்டவர்களிடம் பாசமுடன் நேசம் காட்டும் ஆயன் இவ்விடம் யாது வேண்டி தூது வந்துள்ளானோ? ம், வாராட்டம். வாருங்கள் சுவாமி, வர வேண்டும் வர வேண்டும். கிருஷ்ணன், நீ நேற்றே வந்துவிட்டதாக கேள்வி. ஆனால் இங்கும் வரவில்லை. நான் அமைத்து வைத்த விடுதியிலும் தங்கவில்லை. வேறு எங்கு போயிருந்தாய்?
நராதிபனே, நான் மனமகிழ்ச்சியுடன் உமது அரண்மனைக்கு வரும்பொழுது மின்னலை போல் பிரகாசிக்கும் வில்லையுடைய விதுர மகாராஜா என்னை எதிர்கொண்டு வணங்கி விருந்துக்கு அழைத்தார். அதை தள்ளவும் முடியவில்லை. அதனால் அங்கு சென்று விட்டேன்.
அவ்வளவு மனமகிழ்ச்சியோடு என் அரண்மனைக்கு வந்தது விதுரன் விருந்துக்கு அழைத்தவுடன் ஓடிவிடும் அளவிற்கு என்ன காரணமோ?
மைத்துனரே, நீ வேறு நான் வேறு என்று நான் நினைக்கவே இல்லை. இது உமது வீடு, அது அவன் வீடு என்ற பேதம் எல்லாத்திலையும் என் மனதில் கிடையாது. அப்படி நான் நினைக்கவும் இல்லை. யோசிக்கும் பொழுது விருந்துக்கு விதுரன் வீட்டுக்கு போனதே நல்லதென்று படுகிறது. ஏனென்றால் நான் பாண்டவர் பால் தூது வந்துள்ளேன். நமது பேச்சுவார்த்தையில் உமக்கு சாதகமாகவும் அமையலாம் அல்லது பாதகமாகவும் அமையலாம். ஒருவேளை உமக்கு பாதகமாகவே அமைந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். உன் வீட்டிலேயே உண்டுவிட்டு உண்ட வீட்டிற்கு நண்டக நினைத்த பாவம் என்னை வந்து சாரும் அல்லவா? அதனால் தான் அவ்வாறு செய்தேன்.
ஐயோ பாவம், ஐவருக்கு தூதாக வந்துள்ள அவசரத்தை சொல்லும்.
மைத்துனா, உமது சகோதரர்களாகிய பாண்டவர்கள் உம்முடன் சூதாடி நாடு நகரம் சொத்து சுகம் அத்தனையும் இழந்து உமது ஆக்கினைப்படி பதிமூன்று வருட வனவாசம் கழிந்து நலமுடன் வந்து உபலாவியத்தில் தங்கியிருக்கிறார்கள். நீ ஆதியில் பதிமூன்று வருட வனவாசம் கழிந்து வந்தால் பாதி ராஜ்யம் தருகிறேன் என்று சொன்னாயல்லவா? அதன்படி பாண்டவர்களின் பங்காக பாதி ராஜ்யத்தை பெற்று போகவே நான் தூதாக வந்துள்ளேன்.